ஒரே நாளில் டூ வீலர் ஓட்ட கற்றுக்கணுமா? கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கானது தான். கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கடைசி வரைக்கும் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். வண்டி ஓட்ட கற்றுக்கணுன்னு வைங்களேன், ஒன்றும் பெருசாக சாகசம்லாம் பண்ண தேவையில்லை. ஏதாச்சும் ஒரு டிராஃபிக்கில் ஒரு நாள் ஓட்டி பழகிட்டாலே போதும். நீங்கள் எவ்வளோ பெரிய சவாலாக இருந்தாலும் சமாளித்து முன்னேறி வந்துடலாம். கண்டிப்பாங்க, இது என்னோடய எக்ஸ்பீரியன்ஸ். நீங்களும் யூஸ் பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள். வண்டி ஓட்ட கற்றுக்க ஆரம்பிக்கும் போது வண்டியை பத்து வாட்டி கீழே போடுறது என்ன, எடுக்கிறது என்ன, நம்ம ஓட்டுறது என்ன, இன்ட்ரெஸ்ட்டாக கற்றுக்குவோம். எப்படியோ ஒரு வழியாக அடித்து பிடிச்சி லைசன்ஸையும் எடுத்துருவோங்க. அதுக்கப்புறமா நம்மளை வண்டி எடுத்து ஓட்ட சொன்னால் அப்போ பாருங்கள் ஒரு பயம் வரும். அப்பப்பப்பப்பா நான் ஃபீல் பண்ணியிருக்கிறேங்க. அப்புறம் அதையும் தாண்டி நாமளும் ஓட்ட ஆரம்பிப்போம். அப்போ பத்து பேர் பத்து விதமாக சொல்லுவாங்க, உன்னால் முடியாது, உன்னால் நடக்காது அப்படின்னு. அதெல்லாம் விடுங்க, யோசிக்கவே யோசிக்காதீங்க. உங்களால் முடியும்னு நீங்கள் முதல்ல நம்பினா தான் கண்டிப்பாக ஓட்ட முடியும். அந்த நம்பிக்கையோட கண்டிப்பாக ஓட்ட பழகுங்க, கண்டிப்பாக வின் பண்ணலாம். சரி, எல்லா தடைகளையும் தாண்டி நம்ம வண்டியை எடுத்து ஓட்ட ஆரம்பிப்போம். அப்போ பார்த்திங்கன்னா நம்ம அண்ணனுங்க இருக்காங்கல்ல, வீர சூரனுங்க, ஒரு ஹார்ன் அடித்தே நம்மளை டவுன் பண்ணியிருப்பாங்க. அந்த ஹார்ன் அடிக்கிற அடியிலேயே நாம் பயந்துருவோம். ஆனால் கண்டிப்பாக அந்த ஹார்னுக்கு பயப்படவே பயப்படாதீங்க. நீங்கள் சரியாக ஓட்டினா, நீங்கள் உங்களோட ரூல்ஸை ஃபாலோ பண்ணி கரெக்டாக ஓட்டுனீங்கன்னு வைங்களேன், கண்டிப்பாக எந்த ஹார்ன் அடித்தாலும் பயப்பட தேவையே இல்லைங்க. இது நான் கற்றுக்கிட்ட விஷயம். வண்டி ஓட்டுறதுக்கு பிரேக் உங்கள் கையில் தானே இருக்குது, அப்புறம் எதுக்கு பயப்படுறீங்க? மன தைரியத்தோடு நீங்களும் ஓட்டுங்க. உங்களாலே முடியுங்க, என்னாலே முடியுது, உங்களால் முடியாதா? நான்லாம் வண்டி ஓட்டும்போது, இந்த டிராஃபிக்லலாம் வண்டி ஓட்டும்போது ஒவ்வொரு வண்டியும் ஓவர்டேக் பண்ணி வரும்போதே யோசிப்பேன், ஏதோ நமக்கும் ஒரு சாதித்த மாதிரி ஒரு ஃபீல் வரும் பாருங்கள். ஏதோ ரன்னிங் ரேஸில் ஃபஸ்ட்டு ப்ரைஸ் வந்து வாங்கின மாதிரியே ஒரு ஃபீல் வருங்க. நான் எக்ஸ்பீரியன்ஸ் எப்போவும் பண்ணுவேன். நீங்கள் பண்ணியிருக்கீங்களான்னு சொல்லிட்டு போங்க.
சில பேர் இருக்காங்க, இது உன்னால் பண்ண முடியாது, அது உன்னால் பண்ண முடியாது. அப்போ எது தாங்க நம்மளால் பண்ண முடியும்? கண்டிப்பாக அந்த மாதிரி பர்சனை வந்து தனியாக வச்சுக்கோங்க. நம்மளால் முடியும்னு நாம் நம்பிக்கை வச்சோன்னு வைங்க, எந்த காரியமாக இருந்தாலும் நம்ம வந்து சாதிக்கலாங்க. இது என்னோடய ரூல். இந்த ரூல்ஸ் பிடிச்சிருந்தா இல்லையான்னு கமெண்ட்ஸில் சொல்லிட்டு போங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.